ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம கார்டனில் இருக்கிற சாமந்தி செடிகளை பார்க்குறோம். நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிக்குது பாருங்கள். காரணம், இதுக்கு சீசன் ஆரம்பிக்க போகுது. நவம்பர் டிசம்பரில் இந்த செடிகள்லாம் நல்லா பூத்து குலுங்கும். இப்போ இந்த செடிகளுக்கு செய்ய வேண்டியது என்னென்னா, மண்ணை நல்லா கிளறி கொடுத்து இதுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கணும். தொட்டியில் ம தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிடணும். ஏன்னா சாமந்தி செடிக்கு சீக்கிரமே வேர் அழுகல் வந்துடும். செடி எந்த அளவுக்கு ஈஸியாக வளருதோ அந்த அளவுக்கு செடி ஒரே நாளில் வாட்டமாயம் ஆயிரும். சாமந்தி செடிக்கு இனிமேல் சீசனுங்கிறதுனால இதுவரைக்கும் உங்கள் செடி ஒரு நிழல் பாங்கான இடத்துல இருந்ததுன்னா எடுத்து வெயிலில் மாற்றி வச்சுருங்க. ஏன்னா வெயில் இருந்தால் தான் செடிகள் வந்து பூக்கும். அதுக்காக ரொம்ப வெயிலாம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் மிதமான வெயில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிடலாம். நம்ம கார்டனில் இருக்கிற சாமந்தி செடி ஒன்று திடீர்னு ரொம்ப வாடிடுச்சு. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் தற்செயலாக நம்ம கார்டனில் நின்றுக்கிட்டு இருந்தப்போ இந்த சாமந்தி செடியை பார்த்தேன். இந்த கிளைகள்லாம் எப்படி வாடி போய் இருக்கு பாருங்கள். செடியே ரொம்ப வீக்காக நின்றுக்கிட்டு இருந்தது. நேரமும் ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கைகள்னாலே இந்த கிளையை இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டேன். போய் பொறுமையாக சிசர் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி பதியம் போடணும்னு கூட அந்த நேரம் எனக்கு தோணலை. ஏன்னா நம்ம லேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பதியம் போட்டால் கூட அந்த பதியம் துளிர்க்காமல் கூட போகலாம். அதனால தான் சாமந்தி செடியை எப்போ இந்த மாதிரி நிலமையில நம்ம பார்க்குறோமோ அப்போ உடனடியாக நம்ம பதியம் போட பார்க்கணும். இந்த மாதிரி கிளைகளெல்லாம் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்படி போட்டு வச்சோம்னா இந்த கிளைகள் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் பதியம் போட்டோம்னா நல்லா துளிர்க்கும். நான் இங்கே சின்ன தொட்டியில் பழைய மண்கலவை எடுத்து வச்சுருக்கேன். ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தொட்டியை எடுத்துக்கிடணும். தண்ணி தேங்குச்சுன்னா பதியம் வந்து வேர் விடாது, இந்த கிளைகளை அழுகி போகும். அதனால் நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா வெளியேறுற மாதிரி ஒரு தொட்டியை எடுத்துக்கிடணும். எனக்கு இந்த மாதிரி நிறைய தடவை பெரிய செடிகள் வந்து இந்த மாதிரி அழுகியிருக்கு. நான் அப்படி டைம்லலாம் உடனடியாக இந்த மாதிரி பதியம் தான் போடுவேன். நம்ம நர்சரியிலேருந்து சாமந்தி செடிகள் பெருசு வாங்கிட்டு வந்தால் கூட அதிலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கிளைகளை கட் பண்ணி நம்ம உடனே ப பதியம் தான் போட பார்க்கணும். பெரிய செடியை நம்ப முடியாது. பெரிய செடி எப்போ வேணாலும் அழுகி போகலாம். அதனால் நம்ம பதியம் போட்டோம் பழகி வச்சுக்கிடணும். பதியம் போடுறது வந்து ரொம்ப ஈஸி தான், இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் நிழலில் வைக்கணும். நிழலில் வச்சு தண்ணி மட்டும் தெளிச்சிக்கிட்டு வரணும். ஒரு பத்து நாளுக்குள்ளே நல்லா வேர் விட்டுரும். அந்த செடியோட ஸ்டெம்மையும் கட் பண்ணி பதியம் தான் போட போகிறேன். சாமந்தி செடிக்கு இந்த மாதிரி நுனி கிளைகளையும் பதியம் போடலாம், திக்கான ஸ்டெம்மையும் பதியம் போடலாம். எல்லாமே நல்லா துளுத்து தான் வரும்.
இந்த மாதிரி பதியம் போட்டு வச்சா நம்ம கார்டன்லேயே நம்மளுக்கு நிறைய செடிகளை வைக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ நம்ம சாமந்தி செடிக்கு வேர் எந்த அளவுக்கு அழுகி போயிருக்குன்னு பாருங்கள். நம்ம கொஞ்சம் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த அழுகல் வந்து இந்த ஸ்டெம்முக்கெலாம் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கிளைகளை பதியம் போட்டால் கூட கிளைகள் துளிர்த்து வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பார்த்துட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாக பதியம் போட ஆரம்பிக்கணும். சாமந்தி செடி வளர்க்குறதுக்கு மண் கலவையில் முடிஞ்ச அளவுக்கு ஆற்று மண் இருந்தால் சேர்த்துக்கலாம். கோகோ பீட்டை ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். ஏன்னா மண்ணில் தண்ணி வந்து நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த வெள்ளை வேர்களே இல்லாமல் வேர் எல்லாமே அழுகி போயிருக்கு. இப்போ இந்த வேரை கட் பண்ணிவிட்டு ஸ்டெம்மை பதியம் போடலாம். இப்போ இந்த அழுகுன வேர் பகுதியை உடச்சி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெம்மை நான் ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த அழுகுன வேர் பகுதியை நல்லா கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பதியம் போட ஆரம்பிச்சிடலாம். நான் இதுக்காக தனி தொட்டி எடுக்கலை. ஏற்கனவே ரெண்டு மல்லிகை செடி இருக்கிற சின்ன தொட்டிகளே நம்ம பதியம் போட்டுடலாம். ஏன்னா அந்த டைமில் என்கிட்ட வேறு தொட்டிகள்லாம் இல்லை அவசரத்துக்கு. எந்த செடிகளையுமே பதியம் போடுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் நிழலில் வச்சு நம்ம தண்ணி தெளிச்சிட்டு வரணும், அவ்வளோதான். தண்ணி தேங்காத மண்ணாகவும் இருக்கணும், அதுதான் முக்கியம். இந்த மாதிரி வச்சிட்டோம். இப்போ இந்த நம்ம பதியங்கள்லாம் நல்லா துளிர்த்து வருதான்னு பார்க்கலாம். பத்து நாள் கழித்து நம்ம போட்ட பதியத்தை பார்க்குறோம். பதியம் எல்லாமே நல்லா துளிர்த்துருக்கு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு செடிகள் திடீர்னு வாடிச்சுன்னா இதே முறையை பின்பற்றுங்க. இங்கே பாருங்கள், அந்த ஸ்டெம் பதியம் போட்டதை இந்த பக்கம் இருக்கிறத பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா துளிர்த்துருக்கு பாருங்கள். ரெண்டு ஸ்டெம்முமே நல்லா துளிர்த்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.